chennai முகப்பேரில் உள்ள பிரபல Ambur Star Briyani உணவகத்தில் குழந்தை சாப்பிட்ட மட்டன் எலும்பில் புழுக்கள் இருந்ததால் குழந்தையின் தந்தை அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதுகுறித்து அவர் உணவக நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
இந்த மாதிரி இந்த இந்த புழு நீங்கள் சாப்பிடுவீங்களா? இதை இதை நான் கொடுத்தா இப்போ நான் இதே ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணி தரேன், இதை நீங்கள் சாப்பிடுவீங்களா? நான் ஃபேமிலியாக வந்திருக்கேன். என் பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, ஒய்ஃபு, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுருந்தோம். இது அந்த குழந்தைக்கு சாப்பிட தெரியலன்றதுக்காக நான் இதை உடச்சி கொடுக்குறேன். உடைக்கும் போது பார்த்துங்க, இதில் இது என்னது சார்? என்னது சார் இது? சொல்லுங்கள், என்ன சார் இது? இல்லை சார், இவ்வளோ நேரம் என் பொண்ணை நீங்கள் செல்லம் கொஞ்சின்னு இருந்தீங்கல்ல, அந்த குழந்தைக்கு இதை நீங்கள் இதை இது எப்படி விஷமா இது? சொல்லுங்கள் சார். உங்கள் வீட்டு குழந்தைக்கு தான் டெய்லி கொடுக்குறீங்களா? சொல்லுங்கள் சார், நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க. இது என்னது சார் இது? எனக்கு தெரியல, சொல்லுங்களேன். உங்கள் குழந்தைக்கு புழு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொடு கொடுப்பீங்களா? இது எந்த பிரான்ச்? இது ஸ்டார் பிரியாணி எந்த பிரான்ச்சு சார்? சொல்லுங்கள் சார். சார் நீங்கள் எதுவும் பண்ணல, நீங்கள் குக் பண்ணலல்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.